சரி இந்த நாள் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்றார் நினைக்கிறீங்களா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் ஆண்டவர் ஒவ்வொரு நாடும் புதிய கிருபைகளை தருகிறார் நமக்கு புதிய அபிஷேகத்தை தருகிறார் புதிய வல்லமைகளை தருகிறார் அதனால தினந்தோறும் புதிய ஆசிர்வாதத்தை ஆண்டு விடத்துல நம்ம எதிர்பார்க்கணும் வழக்கத்தின்படியான காரியம் அல்ல அவர் நாள்தோறும் புதிய புதிய காரியங்களை செய்கிற தேவன் உங்க வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல பிசினஸ்ல உங்களுடைய வேலையில நீங்க செய்து கொண்டு இருக்கிற காரியத்துல ஊழியத்தில புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார் ஏ நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல சொல்லியிருக்குல்ல இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் அது இப்பொழுதே தோன்றும் நியாண்டூர் சொல்றார் நாளைக்கு அல்ல இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியம் நடக்க போகிறது என்ன புதிய காரியம் நடக்கும் ஆண்டு சொலார் வனாந்தரத்துல நான் வழி உண்டாக்குவேன் அவாந்தர் வழியில் ஆறுகளை உண்டாக்குவேன் அதாவது வழியே இருக்காது எந்த பக்கம் திகைத்து வழியே இல்லாத இடத்துல நான் வழி உண்டாக்குவேன் அப்படின்னு ஆண்டு சொல்றார் அதுதான் ஆண்டுடைய உடைய வல்லமை புதிய காரியம் ஒரு சமயம் ஒரு சகோதரி அப்படிதான் சொன்னாங்க என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு வனாந்தரம் ஆகிவிட்டது இன்ப எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு தெரியல என்னுடைய வாழ்க்கையில நான் என்னை நம்பி ஒருத்தருக்கு வாழ்க்கைப்பட்டேன் கைவிட்டுட்டு என்ன வந்து விவாகரத்தை பண்ணிட்டு போயிட்டாரு இப்போ என்னுடைய வாழ்க்கையை சூன்யமாகி விட்டது நான் நம்பினவர் ஏமாத்திட்டாரு என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனிமே அவ்வளவுதான் இனி என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல இதையோ இப்படியே வாழ்ந்து சாக வேண்டியதான்னு ஒரு மன வேதனையோடு சொன்னாங்க இல்லை இல்லை தேவன் வந்து உங்களுடைய வனாந்தரத்தில் ஒரு புதிய வழியை திறக்க வல்லவர் ஆனால் நீங்கள் விசுவாசிக்கணும் அதாவது முந்தின வசனம் சொல்லுது முந்தினதை நினைக்க வேண்டாம் பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம் அப்போ புதிய காரியம் நடக்கும் பழைய காரியத்தை நினைச்சு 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 வேதனைப்பட்டு கொண்டு இருந்தா ஆண்டோடைய புதிய ஆசிர்வாதத்தை பெற முடியாது அப்ப முந்தின தோல்வி முந்தின ஏமாற்றம் சொன்ன முந்தினதே நினைச்சு வருத்தப்பட்டு வேதனைப்படாருங்க அது ஆண்டோடைய பாத்தனை வச்சுட்டு எனக்கு புதிய காரியத்தை செய்யும் விசுவாசத்தோட கேளுங்க அப்பதான் புதிய வழி திறக்கும் சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க ஆனா அவங்க ஜெபித்து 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 பழைய காரியத்தில் மன்னிச்சு மறந்து கசப்பு விட்டு வெளியே வந்தாங்க ஒரு புதிய ஆசிர்வாதமான வாழ்க்கை அமைத்துக் கொடுத்தார் அப்புறம் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையன்னு நினைச்சே பார்க்கல என்பதாய் சந்தோஷமாய் சொன்னார்கள் அதுதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார் என் மகனே மகளே முந்தின தோல்வி முந்தின ஏமாற்றம் முந்தின சில கஷ்டம் முந்தின உடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சில நெருக்கத்தை நினைச்சு நினைச்சு எதுக்கு கவலைப்படுற அதை நினைக்காத அதை ஆண்டோடைய பாதத்துல வைத்து மறந்துரு மன்னிக்க வேண்டியதை மன்னிச்சிரு மறக்க வேண்டியதை மறந்துரு நான் புதிய காரியத்தை செய்யறேன் வழி இல்லாத இடத்துல வழி திறப்ப வண்ணாந்திரத்துல வழி உண்டாகும் ஆண்டு சொல்றார் விசுவாசிங்க இன்றைக்கு அந்த புதிய காரியங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் ஆண்டு வரை முந்தினதை இனி நான் நினைக்க மாட்டேன் முந்தினத்தை நினைத்து வருத்தப்பட்டு கி சோர்ந்து போய் இருக்க மாட்டேன் முந்தின காரியத்தில் உண்டான வருத்தம் கசப்பு எதுக்கு எனக்கு இடம் இல்லை எல்லாவற்றையும் பாதத்தில் வச்சிடறேன் எனக்கு புதிய காரியத்தை செய்யறீங்க அது இன்றைக்கே செய்யறீங்க புதிய ஆரம்பத்தை உண்டாக்குறீங்க புதிய வழியை திறக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன் அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன் இன்றைக்கே எதிர்பார்க்கிறேன் இயேசு கரசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்